ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் காலம் கற்றுக் கொடுக்கும் அனுபவ பாடங்கள் ஒவ்வொரு நாளும். இந்த பாடத்தை எந்த பள்ளியிலும் பயில முடியாது. கடன் கொடுத்தவருக்கு ஒரு பாடம், கடன் பெற்றவருக்கு ஒரு பாடம், இருவருக்கும் முன் நின்றவருக்கு ஒரு பாடம். பணம் சம்பாதிக்க பல பாடங்கள், சம்பாதித்த பணத்தை சரியாக சேர்த்து வைக்க பல சோதனைகள். இவையெல்லாம் கடந்து நல்ல வாழ்க்கை வாழ இறைவன் அருள் துணை இருந்தால் எல்லா நாளும் இனிய நாளாக மலரும். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.